பிரபஞ்சத்தில் மிகவும் அதிகமாக சிக்கலான ஒரு பொருள் என்பது அது மனித மூளை தான் என்று சொல்லுகிறார்கள். அதிகமாக.
இலக்கணப்படி பேசுவது மனிதனுக்கு உண்டான தனிப்பட்ட திறமை. சிம்பன்சி போன்ற குரங்குகளுக்கு மன்றாடி.
மிக வியப்பானது மனித மூளை. அதன் செயல்பாடுகள் விந்தையானவை மட்டுமல்ல, புதிரானவை. மருத்துவ மேதைகளாலும் அறிவியல்.
மூளை முதுகுத்தண்டில் இருந்து முளைக்கிறது. தண்டிலிருந்து மடிப்பு மடிப்பாக முட்டைக்கோஸ் இலைகள் வருவது போல அல்லது வெங்காயம் போல உள்ளது. இதை மூன்று பாகங்களாக.
இருக்கிறது என்பது பரிசோதனை மூலம்
கண்டறிந்து.
கண்டறிந்து எம்மை நாம் தினமும்.
கோச்சரமே இல்லாத அன்றாட நிகழ்ச்சிகளை மூளை எப்படிச் சமாளிக்கிறது என்று பார்க்கலாமா? சுமார் 90 நிமிடங்களுக்கு ஒரு முறை நாம் எல்லோரும் மனநிலை மாறுகிறோம் என்று.
செய்திகள் பற்றி கூற வந்துள்ளேன். உங்களுக்கு தெரியுமா, மனித மூளையின் 60% கொழுப்பால் ஆனது. இது மனித உடலில் உள்ள கொழுப்பான உறுப்பு ஆகும். 25 வயது வரை உங்கள் மூளை முழுமையாக உருவாகவில்லை. உங்கள்
முதுகு தண்டில் இருந்து முளைக்கிறது. தண்டிலிருந்து மடிப்பு மடிப்பாக முட்டைக்கோஸ்.
வணக்கம். மூளையும் நினைவாற்றலும். நினைவாற்றல் மூளையின் மற்றொரு விந்தை. ஏறக்குறைய பிறந்த சில வருடங்களில் இருந்து வாழ்நாள் முழுவதும் பல செய்திகள் நமக்கு நினைவில் இருக்கின்றன. மனிதனின் நினைவாற்றல் ஒரு கணிப்பொறி அல்லது நூலக.
செல்லும் நரம்புகளில் இடவள மாற்றம் ஒன்று நிகழ்கிறது. அதாவது வளர்ப்புக்கு செய்திகள் மூளையின் இடப்பக்க பகுதிக்கும் இடப்பக்க.
தற்காலிக நினைவில் புதியதாகச் செய்திகள் உள்ளே நுழையும் பொழுது பழைய செய்திகள் நீக்கப்படுகின்றன.
உங்களுக்கு இன்று காலை
மனிதனுக்குத்தான் முகத்தில் உணர்ச்சிகளைக் காட்டும் திறமை அதிகம். கோபம், பயம் போன்ற ஒன்றிரண்டு தான் மிருகங்களால் காட்ட முடியும். மற்றபடி மனிதன் போல் நவரசங்களையும் காட்ட முடியாது.
சாதம், தயிர் சாதம் போன்ற பசி இல்லை. உயிர்வெளிப் பசி. மூளைக்கு ஒரு நிமிடத்தில் 200 கருதி.
மூளையும் உடல் இயக்கமும். நாம் உடலின் நிறைய பாகங்களை நம் விருப்பப்படி செயல்படுத்துகிறோம். கையை ஆட்டி பரதநாட்டியம் ஆடு.